ஓராயிரம் வருஷத்தையும் கடந்து இன்றைக்கும் கம்பீரமாக நிற்கிதுங்க. கடாரம் கொண்டான் என்று சொல்லப்படுற முதலாம் ராஜேந்திர சோழனுடைய தஞ்சையில் இருக்கிற கங்கை கொண்ட சோழபுரம் தாங்க. நமது தமிழக வரலாற்றில் வேறு எவரோடும் ஒப்பிட முடியாத அளவுக்கு புகழ்பெற்ற அரசன் தான் ராஜராஜ சோழனுடைய மகனான ராஜேந்திர சோழனுங்க. தனது தந்தையினுடைய பெரிய கோவிலை போல அமைப்பில் இந்த கோயிலை இவர் கட்டியிருந்தாலும் சற்று மாறுபட்டிருக்குங்க. காரணம், தஞ்சை பெரிய கோவிலில் விமானம் நான்கு பக்கங்களை கொண்டிருக்கு. இந்த கோவிலில் எட்டு பக்கங்களோடு நளினத்தோடு அமைக்கப்பட்டிருக்குங்க. கிழக்கு நுழைவாயிலில் பெரிய நந்தி பகவான் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நந்தி சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டு தரையில் அமர்ந்திருக்குங்க. சூரியனுடைய கதிர்கள் நந்தியினுடைய நெற்றியில பட்டு பிரதிபலித்து சூரிய கதிர்கள் இருநூறு மீட்டர் தொலைவில் இருக்கிற மிகப்பெரிய லிங்கமான பெருவுடையார் மீது விழும் காட்சி எந்த கோவிலையுமே நம்மளால் காண முடியாத அற்புத காட்சிங்க. நூற்றி அறுபது அடி உயரம் கொண்ட கோபுரத்தின் மீது கலசத்தின் நிழல்கள் பூமியிலே விழாதுங்க. இது உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்து பராமரித்து வருதுங்க. தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கம் கருவறைக்குள் இருக்குன்னா இது இங்கே தாங்க இருக்குது. தஞ்சை பெரிய கோவிலோடைய லிங்கம் பன்னெண்டு புள்ளி அஞ்சு அடி உயரமும் ஐம்பத்தஞ்சு அடி சுற்றளவும் கொண்டதுங்க. ஆனால் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்க பிரகதீஸ்வரனுடைய லிங்கம் பதிமூணு புள்ளி அஞ்சு அடி உயரமும் அறுபது அடி சுற்றளவும் கொண்டது. அதுவும் ஒரே கல்லாலான மூலவர் இங்கு பிரம்மாண்டமாக அருள் பலிக்கிறாருங்க. தஞ்சாவூரில் உரல் வடிவம் கொண்டதாகவும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உடுக்கை வடிவம் கொண்டதாகவும் இருப்பதாக வல்லுநர்கள் குறிப்பிடுறாங்க. மேலும் கருவறையில் இருக்கிற சந்திரகாந்த கல் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. இதன் சிறப்பு என்னென்னா, வெயில் காலத்தில் வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியாகவும், குளிர்காலத்தில் குளிர்ச்சியை குறைத்து இதமான வெப்பநிலையை தரக்கூடியதாக சொல்லப்படுது. இங்கு நடக்கும் அன்னாபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. ஐப்பசி பௌர்ணமி தினத்தில் இந்த விழா சிறப்பாக நடைபெறும். இங்கே இருக்கிற பெரிய நாயகி பாதத்தில் காஞ்சி பெரியவர் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செஞ்சுருக்காருங்க. இங்கே இருக்கிற நவக்கிரகங்கள் மற்ற கோயில்களைப் போல இல்லாமல் ஒரே கல்லினால் தாமரைப்பூ வடிவில் மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கு. இவ்வாறு கங்கை கொண்ட சோழபுரத்தில் நமது தமிழ் மன்னர்களுடைய படைப்பாற்றலை யாராலையும் குறைச்சி எடைபோட முடியாதுங்க. அதே சமயம் நாமும் அறிந்து கொண்டு நமது பெருமைகளை உலகறிய செய்ய வேணுங்க. Thank you friends, thank you for வாட்சிங் this video.